10 முறை தோல்வியடைந்து UPSC தேர்வில் வெற்றி பெற்ற IAS அதிகாரி. ஒரு சாதாரண தொடக்கத்தை எப்படி அசாதாரண வெற்றியாக மாற்ற முடியும் என்பதை உணர்த்தும் வகையில் இருக்கும் IAS அதிகாரியின் வெற்றி கதையை பார்க்கலாம். யார் அவர்? UPSC civil service தேர்வில் தேர்ச்சி பெறுவது கடினமானது. இருப்பினும் ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான மாணவர்கள் நிர்வாகத்தில் சேர வேண்டும் என்ற கனவுகளை சுமந்து வருகிறார்கள். இதில் பல ஊக்கமளிக்கும் வெற்றி கதைகளில் அவனி சரணின் வெற்றி கதையும் இந்தியா முழுவதும் உள்ள UPSC ஆர்வலர்களுக்கு உத்வேகமாக உள்ளது. பீகாரை சேர்ந்தவர் அவனி சரண். இவர் தனது ஆரம்ப கல்வியை அரசு பள்ளியில் பயின்றார். பின்னர் 10ஆம் வகுப்பில் 44.7% மதிப்பெண்கள் மட்டுமே பெற்றார். இதையடுத்து ஓரளவு சிறப்பாக படித்து 12ஆம் வகுப்பில் 65% மதிப்பெண்கள் பெற்றார். அதேபோல 60% பட்டப்படிப்பு விகிதத்தையும் பெற்றார். ஆனாலும் UPSC தேர்வில் வெற்றி பெற்று IAS அதிகாரியாக விரும்பினார். அதற்காக UPSCயால் நடத்தப்பட்ட ஒருங்கிணைந்த பாதுகாப்பு சேவைகள் மற்றும் மத்திய போலீஸ் படைகள் தேர்வுகளில் கலந்து கொண்டார். ஆனால் அந்த தேர்வுகளில் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. மேலும் மாநில PCS பிரிலிம்ஸில் 10 முறை தோல்வியுற்று முயற்சிகளை மேற்கொண்டார். இதையடுத்து UPSC CSEயில் தனது முதல் முயற்சியிலேயே நேர்காணல் நிலைக்கு முன்னேறினார். ஆனால் அவர் வெளியேற்றப்பட்டார். பின்பு தனது இரண்டாவது முயற்சியில் 77வது ரேங்க் பெற்றார். இதையடுத்து 22 வயதில் பயிற்சி இல்லாமல் தனது முதல் முயற்சியிலேயே UPS தேர்வில் வெற்றி பெற்ற IAS அதிகாரி. பயிற்சி இல்லாமல் தனது முதல் முயற்சியிலேயே UPS தேர்வில் வெற்றி பெற்ற IAS அதிகாரி யார் என்று பார்க்கலாம். UPSC civil service தேர்வு என்பது நாட்டின் கடினமான தேர்வுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இதற்கு கடின உழைப்பும் ஆர்வமும் தேவை. இருப்பினும் ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான மாணவர்கள் நிர்வாகத்தில் சேர வேண்டும் என்ற கனவுகளை சுமந்து வருகிறார்கள். அதே நேரம் அதிக செலவில் பயிற்சி மையத்தில் சேர்ந்தும் பல மாணவர்கள் கற்று வருகின்றனர். இந்நிலையில் IAS அதிகாரி ஒருவர் பயிற்சி ஏதும் இல்லாமல் தன்னுடைய 22 வயதில் முதல் முயற்சியிலேயே UPS தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். 2014ஆம் ஆண்டில் அகில இந்திய தரவரிசையில் 34வது இடத்தை பிடித்த அருண்ராஜ் IAS அதிகாரியை பற்றி பார்க்க போகிறோம். இந்திய மாநிலமான உத்தரப்பிரதேசத்தை பூர்வீகமாக கொண்டவர் அருண்ராஜ். இவர் பள்ளி பருவத்திலிருந்தே கல்வியில் சிறந்து விளங்கினார். பின்னர் இடைநிலை படிப்பை முடித்த பிறகு இந்தியாவின் மிகவும் புகழ்பெற்ற பொறியியல் கல்லூரிகளில் ஒன்றான கான்பூரில் உள்ள IITயில் படித்தார். இருப்பினும் இவர் வேறு பாதையில் சென்று UPSC தேர்வில் வெற்றி பெற்று IAS அதிகாரியானார்.
இவர் தனது இளங்கலை படிப்பின் 4வது ஆண்டில் UPSC தேர்வுக்காக தன்னை தயார்படுத்திக் கொள்ள ஆரம்பித்தார். NCERT புத்தகங்களை வைத்து மூக் டெஸ்ட் மூலம் பயிற்சி செய்தார். மேலும் ஆன்லைன் ரிசோர்ஸ் பயன்படுத்தி தேர்வுக்கு தயாரானார். இதையடுத்து UPSC 2014 அகில இந்திய தரவரிசையில் 34வது இடத்தை பிடித்தார். தற்போது தமிழ்நாடு அரசின் கீழ் இயங்கும் தமிழ்நாடு எலக்ட்ரானிக்ஸ் கார்ப்பரேஷன் லிமிடெட் இயக்குநராக பணியாற்றி வருகிறார்.